Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் புரட்டாசி மாதம் ஸ்ரீ நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற திவ்ய நூலிலிருந்து தினம் ஒரு பாசுரமும் அதனுடைய முழு விளக்கத்தையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கான பாசுரமும் இதனுடைய முழு விளக்கத்தையும் பார்த்துடலாங்களா? கையும் காலும் நிமிர்த்து கடார நீர் பைய வாட்டி பசுஞ்சிறு மஞ்சளால் ஐய நா வழித்தாளுக்கு அங்காந்திட வையம் ஏழும் கண்டால் பிள்ளை வாயுளே. இந்த பாசுரம் படிக்கும்பொழுதே மீண்டும் ஒரு முறை படிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருக்குது, ஆசையாக இருக்குது. ஏன்னா பாசுரத்தினுடைய அர்த்தம் அந்த மாதிரி. மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை படிக்கலாம். கையும் காலும் நிமிர்த்து கடார நீர் பைய வாட்டி பசுஞ்சிறு மஞ்சளால் ஐய நா வழித்தாளுக்கு அங்காந்திட வையம் ஏழும் கண்டாள் பிள்ளை வாயுளே. அதாவது ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம், அதாவது ரொம்ப அழகான ஒரு பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அடியேன் இதற்கு சொல்கிறேன். இந்த பாசுரத்தினுடைய விளக்கம் நீங்கள் கேட்கும்போது அப்படியே நீங்கள் இதெல்லாம் நாம் பார்த்தோமே டிவியில், இதை காட்சிகளாக நம்ம பார்த்தோமே அப்படிங்கிறது உங்களுக்கே ஞாபகத்துக்கு வரும். அதாவது கண்ணனாகிய குழந்தையின் கையையும் காலையும் நீட்டி நிமிர்த்தி பெரிய பானையில் நறுமண பொருட்களுடன் காய்ச்சப்பட்ட வெந்நீரை கொண்டு மென்மையாக குழந்தையை நீராட்டி மென்மையான சிறு மஞ்சள் கிழங்காலே குழந்தையினுடைய நாக்கை வழிக்கும்போது அதாவது அங்காந்த அப்படின்னா திறந்த ஆ காட்டிய வாய், திறக்கப்பட்ட வாய், அந்த திருவாயின் உள்ளே வையம் ஏழையும் கண்டாள் யசோதை பிராட்டியார். ஆஹா, என்ன ஒரு அற்புதமான பாசுரம் இல்லையா? அதாவது இன்றைக்கும் சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கு குளிப்பாட்டும் பொழுது தாய்மார்கள் கால்களை நீட்டி அமர்ந்து குழந்தையை முழங்கால் வரைக்கும் நீட்டி படுக்க வச்சுட்டு குளிப்பாட்டுவாங்க. அப்போது குழந்தைக்கு சிறிதும் அதிர்ச்சி ஏற்படாத வண்ணம் சிறிதே வெம்மையான நீர், அதில் வந்து மஞ்சள் பொடி, ஸ்நான பொடி இதையெல்லாம் பயன்படுத்துவாங்க. தண்ணியில் வந்து மஞ்சள் தூள் லேசாக கலந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அதை குளிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க குழந்தைக்கு. அந்த வெண்மையான நீரை வந்து பைய பைய ஊற்றி, அதாவது மெது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி குழந்தைய வந்து குளிப்பாட்டுவாங்க. அதே மாதிரி தான் அன்றைக்கும் யசோதை பிராட்டியார் தன் சிறு குழந்தைக்கு இளம் சிங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இளம் சிங்கத்துக்கு அப்படித்தான் நீராட்டி இருக்கிறாள். குழந்தையினுடைய கையும் காலும் நன்கு செயல்படணும் அப்படின்றதுக்காக அந்த கால்களையும் கைகளையும் நீட்டி நிமிர்த்தி மடக்கி இப்படி எல்லா தாய்மார்களும் செய்வதைப் போலவே யசோதை பிராட்டியாரும் தன்னுடைய கண்ணனுக்கு இந்த குளியல் அப்படின்னும் போது கை கால்களை நீட்டி மடக்கி அந்த வெம்மையான நீரை மெது மெதுவாக ஊற்றி நீராட்டினார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இதெல்லாம் செய்யும்போதே நிமிர்த்திய பின் கடார நீரால் கண்ண குழந்தையை நீராட்டி அவனது நாக்கை வழிப்பதற்காக வாயை திறந்த போது அங்கே ஏழுலகையும் கண்டு வியந்து போனால். ஐய அப்படிங்கிற வார்த்தை வந்து ஆச்சரியத்தோட பார்த்தாள் அப்படின்றதுக்காக சொல்லியிருக்காங்க. அதாவது மண்ணெடுத்து உண்டதால் அண்ணனால் தடுக்கப்பட்டு அன்னையால் ஆராயப்படும் போது வாயுள் ஏழு உலகமும் காட்டினான் என்று அப்படி தான் வந்து இது வரைக்கும் நாம் படித்து கேட்டு பார்த்துருக்கோம் இல்லையா? டிவிலெல்லாம் நம்ம அப்படி தான் பார்த்துருக்கோம். படிக்கும்போதும் கண்ணன் வந்து மண்ணை தின்னார், அதை வந்து அண்ணன் வந்து சொல்லிட்டார் அம்மா கிட்ட. அம்மா வந்து கண்ணனை கண்டிக்கிறாங்க, எங்கே வாயை காட்டு வாயை துற அப்படின்னும் போது கண்ணன் வாயை திறக்கும்போது ஏழு உலகமும் நம்ம டிவியில் பார்த்துருக்கோம், அப்படி தான் படிச்சும் இருக்கோம். ஆனால் இது ஆழ்வார் என்ன சொல்கிறாருன்னா, இதுவரை நாம் படித்தும் கேட்டும் இப்படி தான் நம்ம வந்து படித்து கேட்டிருக்கோம். ஆனால் ஆழ்வார் இந்த நிகழ்வை இன்னும் விரைவாக்கி பிறந்த சில நாட்களிலேயே இதை வந்து கண்ணன் யசோதைக்கு உணர்த்தியதாக, யசோதை தன் குழந்தையினுடைய வாயில், அந்த சின்னஞ்சிறு குழந்தையினுடைய வாயை தன் விரலால் நாக்கை மழிக்கும்போது அப்போ திறந்த அந்த சின்னஞ்சிறு வாயிலேயே ஏழு உலகத்தையும் கண்டதாக ஆழ்வார் சொல்லியிருக்காரு. ரொம்ப ஒரு அழகான ஒரு பாசுரம். எப்பெல்லாம் முடியுதோ இந்த பாசுரத்தை நீங்கள் அடிக்கடி படிக்கும்பொழுது இந்த உலகப்பற்றிலிருந்து நாம் வெளியில் வரத்துக்கு இந்த ஒரு பாசுரம் ரொம்பவே நமக்கு துணையாக இருக்கும். இந்த பாசுரம் படிக்க படிக்க மனசு ஏதோ ஒன்று பண்ணுது, அந்த அளவுக்கு இந்த பாசுரத்தினுடைய ஆழமான அர்த்தம் அப்படி இருக்குது. சரிங்க, இந்த பாசுரம் உங்களுக்கு இன்றைக்கி ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதே மாதிரி வேறு ஒரு பாசுரத்தோடு சந்திக்கலாம். வணக்கம்.